கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தின் அடிப்படையில் ஒரு வசனத்தை தியானித்து கர்த்தரின் ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மளுக்கு கிருபை தருவாராக. யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார் என்று. அற்புதத்திற்காக காத்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிரப்ப வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, அற்புதத்தை நம் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்தம் ரொம்ப முக்கியம் என்று இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது ஆண்டவர் கிளியரா சொல்றாரு. பிரியமானவர்களே, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று. பரிசுத்தம் நாம் நினைக்கிறது போல எல்லா விதத்திலும் நான் கரெக்டாக இருக்கிறேன், ஆனால் இன்னும் எனக்கு அற்புதம் நடக்கலை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம் பிரியமானவர்களே. ஆனால் தேவனுடைய பார்வையில், அவருடைய பார்வையில் நான் பரிசுத்தமாக இருக்கிறோமா? நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக தெரியும். ஆனால் ஆண்டவர் பார்க்கிற விதமாய் நாம் பார்க்கோமா பார்ப்போமானால் அப்போது என்ன குறைவு இருக்கிறது என்று ஆண்டவர் நம்மளுக்கு காட்ட வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தல் விசேஷத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாய் இருப்பானாக என்று. ஒவ்வொரு நாளும் அனு தினமும் நிறைவாய் பரிசுத்தத்திலே நாம் வாழ்ந்து கொண்டே இருப்போமானால் அற்புதத்தை நாம் தேடி போகவே வேண்டாம். பிரியமானவர்களே, நம்மளை தேடி அற்புதம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதற்கு வேதத்தின் அடிப்படையில் யோபுவை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். யோபு பாருங்க, எல்லா விதத்திலையும் கரெக்டாக இருந்தார். தேவனே யோபு குறித்து சாட்சி சொல்கிறார், உத்தமன் என்றும் சன்மார்க்கன் என்றும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவன் என்றும் தேவனே வந்து யோபு குறித்து சொல்லுகிறதை நாம் யோபு முதலாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்புறம் எப்படி அவர்கிட்ட ஒரு குறைவை கர்த்தர் காண்பித்தார்? அதுதான் பிரியமானவர்களே, ஜெப குறைவு. யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த வேளையில யோபுவினுடைய சிறையிருப்பை மாற்ற அந்த ஜெபம் பரிசுத்தமாய் இருந்தது. ஆண்டவருடைய பார்வையில நம்ம இன்னும் யாருக்கெல்லாம் ஜெபிக்காம இருக்கிறோம்? நீங்க கேளுங்க, தேவ சமூகத்துல போய் உங்களை துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று மத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, சத்துருக்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுக்கு பிடித்தவர்களுக்காகவே நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோமா? இல்லை உங்களை உங்களை துன்பப்படுத்தினவங்களுக்காக, உங்களை தேவையில்லாமல் பேசினவங்களுக்காக, உங்களை வேதனைப்படுத்தினவங்களுக்காக, தூஷித்து உங்களை வெறுத்தவங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? இப்படி வச்சுக்கலாம் புரிகிற மாதிரி, உங்கள் எதிரிக்காக, உங்கள் எனிமிக்காக, யாரெல்லாம் உங்கள் இருதயத்தில் கசப்பாக வைராக்கியமாக அவங்கக்கிட்ட இனி அவங்க முகத்திலேயே முழிக்கக்கூடாது, இனி அவங்கக்கிட்ட நான் பேசவே மாட்டேன், அவங்கள கண்டாவே எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? அவங்க தான். இன்னும் சொல்லப்போனால் வீட்டாராகிய சத்ரு.
உங்கள் வீட்டில் யார்கிட்டலாம் நம்ம சத்ருவாக நம்மளுக்கு முன்பாக தெரிகிறாங்களோ அவங்களுக்காக நீங்கள் தேவ சமூகத்தில் போய், ஏசப்பா அவங்க பண்ணுவது இன்னதென்று அறியாமல் பண்ணுகிறாங்க, தெரியாமல் செய்கிறாங்க, அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், என்ன நான் பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறேன், என்னிடத்துல எதனா குறைவு இருந்தால் என்னைய மன்னிங்க. இதை தானங்க ஏசப்பா சிலுவையில் அறையும் போது பிதாவுக்கிட்ட கேட்டார், இவங்க பண்ணுவது இன்னதென்று அறியாமல் பண்ணுகிறாங்க, ஒரு விசை அவங்களை மன்னிங்க என்று ஏசு ஜெபம் பண்ணினதை நம்மளுக்கு மாதிரியாய் வைத்து போயிருக்கிறார் பிரியமானவர்களே. அதே தான் யோபுவும் செய்தார். யோபுவினுடைய சிறையிருப்பு அவர் ஜெபித்த வேளையில திருப்பப்பட்டது. இந்த நாளிலும் பரிசுத்தத்துல விசேஷமாக ஜெப குறைவு, நம்மளுக்கு பிரியமில்லாத நம்மளோடு போராடி சண்டை போட்டு கொண்டு இருக்கிற யாரா வேணா இருக்கட்டும், அவங்களுக்காக தேவ சமூகத்துல போய் ஏசப்பா நான் ஜெபிக்கிறேன், ஏன் சிறையிருப்பு மாறணும், விசேஷமாக எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், இந்த காரியத்தில் இந்த வேலையில் எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்கள் செய்யுங்க, உங்களால் முடியும் என்று நம்ம தேவன்கிட்ட கேட்கும்போது இது வரைக்கும் யாருக்காகலாம் நீங்கள் ஜெபிக்காமல் இருக்கிறீங்களோ உங்களுக்கு தெரியும் பிரியமானவர்களே, இவங்களுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்க வேணாம், இவங்களுக்கெல்லாம் ஜெபிச்சு என்ன, அவங்க பண்ணுறது தான் பண்ணுறாங்க, துன்மார்க்கமாக தான் இருக்கிறாங்க, நம்மளுக்கு விரோதமாக தான் எழும்புறாங்கன்னு உங்கள் இருதயத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து தேவ சமூகத்தில் வைங்க. அதுதான் பிரியமானவர்களே கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம். நம்மளுக்கு அது ஒரு குறைவாக தெரியலாம், ஆனால் தேவனுடைய பார்வையில் அது பரிசுத்தமாய் காணப்படும். நீங்கள் இதற்காக ஜெபித்து பாருங்கள். வேத அடிப்படையில் நாம் ஒவ்வொரு ஜெபங்களையும் நம்ம செய்யும் போது நம்மளுக்கு இருக்கிற எல்லா அற்புதமும் நம்மளுக்கு முன்பாக கர்த்தர் வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதே தான் ஏசப்பா சொல்லும் போது சொல்லுவார், கானா ஒரு திருமண காரியத்தில் பாருங்க திராட்சை ரசம் குறைவுபட்டது. அங்கே இயேசு இருந்தார் இல்லைங்களா? இயேசு இருந்ததுனால அந்த கானா ஒரு திருமண காரியத்தில் பாருங்க குறைவை கர்த்தர் நிறைவாக்கினார். அது மாத்திரம் அல்ல, அவர் செய்த முதல் அற்புதம் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் சுவிசேஷத்திலே நாம் வாசிப்போமானால் தேவன் செய்த முதலாவது அற்புதம் திருமண வீட்டில் என்று நாம் பார்க்கிறோம். இது எதுக்கு சிஸ்டர் இந்த இடத்துல வந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோமானால், இயேசு நம்ம கூட இருந்தாருன்னா எங்கெல்லாம் அவர் போறாரோ நம்ம போகிறோமோ அங்கெல்லாம் ஏசப்பா நம்ம கூட. இப்போ அவர் வாழ்ந்த காலத்தில் அந்த திருமணத்திற்கு இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். அவர் இருந்த இடத்துல ஒரு குறைவு வரும்போது அவர் ஆட்டோமேட்டிக்காக அந்த குறைவை நிறைவாக்கி ஒரு அற்புதத்தை செய்தார் அல்லவா? திராட்சை ரசத்தை குறைவுபட்ட வேளையில தண்ணீரை அவர் திராட்சரசமாய் மாற்றின தேவனை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நாளில உங்க வீட்டில் விசேஷமா உங்க இருதயத்துல கர்த்தர் இருக்கிறாரா? இயேசு இருக்கிறாரா? அப்போ உங்க குறைவுகள் எல்லாம் அற்புதத்தினால அதிசயத்தினால கர்த்தர் நிறைவாக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது எல்லாவற்றிலும் நான் எந்த துன்மார்க்க கிரியையிலையும் செய்யலை, வேதத்தின் அடிப்படையில தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், கர்த்தருக்கு பார்த்துட்டு இருக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் எல்லாம் பண்றேன், ஆனாலும் இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கணும்னு நீங்க காத்து கொண்டு இருக்கிறீங்களா? தேவையில்லாத காரியத்துக்காக நாம் தேவனிடத்துல போய் ஒவ்வொன்றையும் குற்றம் சாட்டுகிறது. விசேஷமா பாருங்க, நிறையா பேர் குற்றம் சாட்டி கொண்டே இருப்பாங்க. இப்போல்லாம் பாருங்கள், ஊழியக்காரங்களை பற்றி பேசுவது, விசுவாசிகளை பற்றி பேசுவது, சக ஜனங்களை பற்றி பேசுவது, இப்படி குற்றம் சொல்லுகிற ஆவிகள் நிறைய பெருகி கொண்டிருக்கு பிரியமானவர்களே தேசத்தில். இந்த குற்றம் கண்டுபிடிக்கிற சுபாவம் பிசாசினுடையது. நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்து அவங்க தவறே செய்திருந்தாலும் அவங்களுக்காக மனம் இறங்கி மன்னிப்பு கேட்டு நாம் ஜெபிக்க கற்றுக்கொண்டோமானால் அது ஆண்டவருடைய பார்வையில் விலையேறப்பெற்ற ஜெபமாகவும் பரிசுத்தமாகவும் காணப்படும். இந்த பரிசுத்தத்தின் மேலே நம்ம வளருவோம். இந்த பரிசுத்தத்திற்காக ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுவோம். அற்புதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தரிடத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நிறைவாக்கி நடத்த வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் யோசுவாவில் நாங்கள் வாசித்தது போல முதலாவது எங்களை நாங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள அப்பா இந்த வேளையில கிருபை தந்து நடத்துங்க. ஒவ்வொருவரையும் பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தமாய் காணப்பட வார்த்தையின்படி வாழ்ந்து ஆண்டவரை ஜெபிக்க வேண்டிய ஒவ்வொருவருக்காக ஜெபித்து துன்மார்க்க காரியத்தில் இருக்கிற சத்துருக்களாய் இருக்கிற எங்களை நிந்தித்தவர்களுக்காக நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்க எங்களுக்கு கிருபை தந்து நடத்துங்க. பார்க்குற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரை நீங்கள் அப்படியே செய்யுங்க. அற்புதத்தினாலும் அடையாளங்களினாலும் அதிசயங்களினாலும் எங்கள் தேவன் ஒவ்வொருவரையும் நிறைத்து நடத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உம்முடைய கிருபையின் கரத்தில் கொடுக்குறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அற்புதங்களை பெற்றுக்கொண்டு இன்னும் ஜெபங்கள் ஏதேனும் இருப்புமானால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஒன்றாய் இணைந்து ஜெபித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.